மக்களுக்கு ஒரு நல்ல உணவு, இன்றைக்கி தேதியில் வந்து நல்ல உணவு கிடைக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. arcot பைபாஸில் இருக்க Nellai Karupatti கடையில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நல்ல தரமான வெள்ளை சக்கரை இல்லாத காஃபியும் டீயும் கிடைக்கும். என் பெயர் அருண். நாங்கள் இங்கே arcot பைபாஸில் இருக்கிற சென்னை பெங்களூர் ஹைவேல Nellai Karupatti coffee மற்றும் Halwa கடை, ஐஸ்கிரீம் கடையோடு சேர்த்து இப்போ ஒரு கடையை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நம்மளோட கடையோடைய சிறப்பான ஒரு உணவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பருத்திப்பால். பருத்திப்பால் வந்து நம்ம ஆர்கானிக் பருத்தி கொட்டையை எடுத்துகிட்டு வந்து நம்ம கடையிலேயே மேக் பண்ணுறோங்க. டெய்லி மேக் நடக்குது நம்ம கடையில். டெய்லி கடையில் ப்ரிப்பேர் பண்ணுறோம். எனி டைம் அவைலபிள். நீங்கள் காலையில் வந்தீங்கனாலும் சரி, எப்போ வந்தீங்கனாலும் சரி, எப்போவுமே பருத்திப்பால் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். அது போக ராகியில் செய்யப்பட்ட சிம்லி, ராகியில் செய்யப்பட்ட சிம்லி வந்து எனி டைம் அவைலபிளாக இருக்கும் நம்மக்கிட்ட. அது போக பணியாரங்க, பணியாரம் ஸ்வீட்டும் இருக்குது, காரமும் இருக்குது. அது வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சு சுட சுட உங்களுக்கு தருவோம். காலையில் 5:30 மணிக்கெல்லாம் வந்து ஷாப் வந்து ரெடி ஆயிரும். ஸோ டீயும் காஃபியும் வந்து அவைலபிளாக இருக்கும் நீங்கள் வந்து சுவைச்சு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா 10 மணி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ண மாட்டோம். சில டைம் 10 மணிக்கு மேலேயும் ஸ்டில் கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னா நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியும் க்ளோஸ் பண்ணிக்கிறோம். நம்ம சமைக்கக்கூடிய பொருட்களை வந்து எப்படி வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொருட்களை ஆல்ரெடி வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டாக் பண்ணி செய்கிறோம் அப்படியே கிடையாது. நம்ம லோக்கலில் இருக்கிற ஃபார்மர்ஸ் கிட்ட இங்கே உழவர் சந்தை இருக்குது. காலையில் உழவர் சந்தையில் அன்றைக்கி தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே லிஸ்ட் எடுத்துகிட்டு அதை மட்டும் காலையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு அன்றைக்கான ஸ்நாக்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி பணியாரம் செய்கிறதா இருக்கட்டும், வேறு எந்த எண்ணெய் பொருட்கள் செய்கிறதா இருக்கட்டும், எண்ணெய் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். பணியாரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி தேங்காய் எண்ணெயை தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயோட நறுமணம் உங்களுக்கு தெரியும் நல்லாவே. அதே மாதிரி மற்ற ஸ்நாக்ஸ், இந்த கருப்பட்டி ரிலேட்டடாக இருக்கிற ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸ் சேவர்ஸாக இருக்கட்டும், வேறு எந்த ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், எந்த தின்பண்டமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டியில் செஞ்சிருக்கிறது, கடல மாவில் வெறும் அரிசி மாவில் செஞ்சிருக்கிறதுக்கோசரம் எக்ஸ்பைரி ரொம்ப கம்மி. அதனால 2 நாளைக்கு ஒரு முறை, 2 நாளைக்கு ஒரு முறை நம்ம ஸ்டாக் ரீஃபில் பண்ணிகிட்டே இருப்போம். பழைய ஸ்டாக்கை வச்சு அப்படின்றது கொடுக்கறது கிடையாது நம்மக்கிட்ட. இந்த கடையை திறக்கிறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த arcot சுற்றி இருக்கிற இடத்துல வந்து ஒரு நல்ல கருப்பட்டி கடையை வந்து நிறுவனம், வெள்ளை சக்கரை இல்லாத கருப்பட்டி டீயையும் காஃபியையும் தரணும் அப்படின்ற நோக்கத்தோட 10 வருஷம் எங்களுடைய உழைப்பை போட்டு இங்கே வந்து புதுசாக இந்த கடையை நிறுவி இருக்கிறோம். ஷார்ட் டேர்ம்லேயே வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து ஒரு நல்ல ரீச் இருக்குது. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற மக்களாக இருக்கட்டும், ஆரணிலேருந்து இப்படி vellore பக்கம் போகிற மக்களாக இருக்கட்டும், ரத்னகிரி கோயிலுக்கு போகிற மக்களாக இருக்கட்டும், எல்லாரும் இந்த பக்கம் போகும்போது நம்ம கடை என்ஹெச்லேயே இருக்க வாசி ஸ்டாப் பண்ணி சாப்பிட்டுட்டு தான் போகிறாங்க. நம்மளுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வர நிறைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
நான் இங்கே சென்னையிலேருந்து வரேன். ரெகுலராக நான் வந்து சென்னை டு vellore ட்ராவல் பண்ணும்போது ஸோ இந்த நம்ம கருப்பட்டி Coffee house, Nellai Karupatti coffee house வந்து எனக்கு ரெகுலராக வந்து நான் இங்கே வந்து தான் காஃபி சாப்பிட்டு போவேன். Because இவங்க போடுற காஃபி, அந்த காஃபியில் யூஸ் பண்ணுற அந்த கருப்பட்டி, அவங்க யூஸ் பண்ணுற அந்த கருப்பட்டியோட லிக்விட், இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். So every time when I used to travel from Chennai to Vellore, I regularly have a sip of this coffee.
ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்ட் மூலிமா தான் எனக்கு இந்த கடை தெரியும். ஸோ வந்து டேஸ்ட் பண்ணலான்னு வந்தோம். பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும். 2 பிளேட் ஆர்டர் பண்ணிட்டேன். 2 சட்னிஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் பண்ணிட்டேன். இன்னொரு பிளேட்டுக்காக வெயிட்டிங்.
ஆக்சுவலாக தம்பிக்கு வந்து டீ குடிக்கிற பழக்கம்லாம் இல்லை. மற்றபடி இந்த பருத்தி பால் வந்து இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு ரெகுலராக வருவோம்.
இங்கே ரொம்ப க்ளீனாக இருக்குது. இந்த Halwa சாப்பிட்டோம், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஒயிட் சுகர் இல்லாமல் இப்போ அந்த கருப்பட்டி அதை வச்சுட்டு நல்லா பண்ணுறாங்க. அந்த பருத்தி பால் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லாமே நல்லா இருக்குது இங்கே. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே.
உங்களோட நலனுக்காக நான் எடுத்துக்கிட்ட ஒரு சிறிய முயற்சி, வெள்ளை சர்க்கரையை வந்து கம்மி பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரைக்கும் கருப்பட்டிக்கும் மாறுவோம். நான் வந்து ஒரு நோக்கத்தோடு வந்தேன். அந்த நோக்கத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்து பேராதரவு கொடுத்து உங்கள் பக்கம் இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு எனக்கு வந்த எல்லா கிளையண்ட்டுக்கும் எல்லா கஸ்டமருக்கும் எல்லா மக்களுக்கும் நன்றி.